அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூதர்கள் குறித்த இஸ்லாமிய பார்வை தொடர் 2. தொடர் ஒன்றை பார்க்காமல் இந்த தொடர் 2ஐ நீங்கள் பார்க்குறதா இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொடர் ஒன்றினுடைய லிங்க் இருக்குது. நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதை பார்த்துட்டு இந்த என்ன செய்யலாம், இந்த தொடர் 2க்குள்ளே வரலாம். அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக நாம் சொல்லக்கூடிய இந்த தகவல்கள் எல்லாம் புரியும். ஒட்டுமொத்தமாக யூதர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை பார்க்கறது இல்லை எங்களுடைய நோக்கம். அதாவது குறிப்பிட்ட அளவு இந்த குறிப்பிட்ட நேரத்திலே எவ்வளவு தூரம் நாம இந்த யூதர்களுடைய இந்த செய்திகளை பார்க்கலாம் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். ஆக தொடர் ஒன்றுல வந்து நாம என்ன செஞ்சோம்னு சொன்னா, மூசா நபி இந்த பனு இஸ்ரவேலர்களை காப்பாற்றி கூட்டி வந்த அந்த செய்தியை நாம் பார்த்தோம். அதுக்கு பிறகு அவங்களுக்கு தொடர்ந்து நாடோடிகளாக ஓடிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு இடம் வேணும்னு சொன்னா அந்த இடத்துக்கு போய் எப்படி வாழ்றது என்று சொல்லி யோசிக்கக்கூடிய நேரத்துல ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல போய் என்ன செய்யுங்க, போரிட்டு நீங்க எடுக்கணும்னு சொல்லக்கூடிய நேரத்துல மூசா நபிக்கு அந்த மக்கள் என்ன சொன்னாங்கன்ற சொன்ன அந்த செய்திகளை நாம போன அந்த தொடர்ல பார்த்திருந்தோம். இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் இந்த தொடர்ல அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் யூதர்களுடைய வாழ்க்கையிலே அவங்க நடந்த ஒரு சில விஷயத்தை நாம பார்க்க இருக்கிறோம். அதுல பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, மூசா நபிக்கு முன்னதாக, மூசா நபிக்கு பின்னர் காலத்துல வந்து வந்த ஒரு நபிதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். இந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்துல வந்து ஒரு யுத்தம் நடக்குது, ஒரு யுத்தம் இருக்குது. அந்த யுத்தம் அதாவது அந்த காலத்திலேயே வந்து இவங்க வாழ்றாங்க. அவங்களுக்கு ஒரு யுத்தம் செய்ய வேண்டிய ஒரு தேவை ஒன்று வருது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த பனு இஸ்ரவேலர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு ஒரு தலைவர் வேணும், அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மன்னனை எதிர்ப்பதற்கு என்ன செய்யுது, அவங்களுக்கு ஒரு தலைவர் ஒன்று வேணும்னு சொல்லக்கூடிய நேரத்துல இறைவன் தாலூத்துன்னு சொல்லக்கூடிய ஒருவரை அவங்களிருந்து தேர்ந்தெடுத்து அவரை என்ன செய்யறான், தலைவராக மாத்துறான். இந்த ஜாலூத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு அரசன் இருக்கிறான், அவனுக்கு எதிராக சண்டை போடணும். அப்ப அந்த மாதிரியான நேரங்கள்ல என்ன நடக்குதுன்னு சொன்னா, இவங்க வந்து ஒரு யுத்தம் பண்றதுக்கு போறாங்க. அப்படி போகக்கூடிய நேரத்துல அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்னு சொன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்லி இந்த இடத்துல வந்து நீங்க தண்ணீர் வந்து என்ன செய்வான, அருந்த கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த செய்திகளை நாம பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல தண்ணீர் அருந்தாம போகணும். அப்படி அருந்துறதா இருந்தா என்ன செய்யலாம், ஒரே ஒரு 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 குறிப்பிட்ட அளவு தண்ணீரை நான் வந்து நீங்க என்ன செய்யலாம், அருந்தலாம் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே போல அவங்க போறாங்க. நிறைய பேர் என்ன செய்யறாங்க, தண்ணியை வந்து குடிக்காம அந்த இடத்த விட்டு போறாங்க. ஆனா ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, குடிக்கிறாங்க. சிலவங்க வந்து வரம்பு மீறுறாங்க.
ஒரு சிலர் உறுதியாக இருக்கிறாங்க. அந்த அந்த நபி சொன்னா நாம அந்த இடத்துல அந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு சொல்லி உறுதியாக நின்று அந்த போர்ல வெற்றி பெற்ற அந்த செய்தியை வந்து குர்ஆன் சுன்னானுடைய அந்த செய்திகளை நாம பார்க்கலாம். அதே போல நாம பார்த்தோம்னு சொன்னா இந்த யூதர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இவங்க வந்து நிறைய வந்து நேரான பாதை வந்து எப்பவுமே இருக்காது. இவங்களுடைய கொள்கைகளை நாம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அதிகமாக நிறைய குறுக்கு வழிகளை வந்து பாவிக்கிற வேலைகளை வந்து செய்யறதை நாம பார்ப்போம். அதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம்தான். இப்ப உறுதியான ஒரு விஷயம் நடந்திருக்கும். உதாரணமா சொல்றதா இருந்தா மிகவும் ஈமான உறுதிப்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் நடக்கும் அவங்கள சுத்தி. ஆனாலும் என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னா ஈமான விட்டும் தூரமாய் போவாங்க. உதாரணமா பாக்குறதா இருந்தா நாம ஏற்கனவே போன தொடர்ல சொல்லியிருந்தோம், மூசா நபி இவங்களை எப்படி கடல் கடந்து கொண்டு வந்தாங்க, இவங்க எப்படி கடல் கடந்து வந்தாங்கன்னு சொல்ற அந்த செய்தியை பார்த்திருப்போம். அந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஃபிளைட்ல போன அனுபவம் இருக்கும், கப்பல்ல போன அனுபவம் இருக்கும், பைக்ல போன அனுபவம் இருக்கும். இப்படி நிறைய அனுபவங்கள் இருந்தாலும் ஒரு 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 கொடுங்கோன் அரசன் கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டி வரக்கூடிய நேரத்துல கடலை கடந்து போகக்கூடிய அனுபவம்ன்றது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். அப்படி நடக்குதுன்னாலே அதுல வந்து நிறைய அதிசயங்கள் அற்புதங்கள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்து நேரா கண் கூடாக கண்ட அந்த கூட்டம் என்ன செய்யுதுன்னு சொன்னா, மூசா நபி அவங்கள கொண்டு வந்து கரை சேர்த்து காப்பாத்தின பிறகு இவங்க ஒரு காளை கன்று என்ன செய்யறான், அவங்களோட கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தன் சாமிரின்னு சொல்லக்கூடிய ஒருத்தன் ஒரு காளை கன்றை செய்து ஆபரணங்களை எடுத்து காளை கன்றை செய்து அதை அடிச்சதோட அது ஒரு மாடு போல ஒரு சத்தத்தை எழுப்புது. இதுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வழிகெட்டு போறாங்க. இதுதான் மூசானுடைய அந்த இறைவன் சொல்லி வழிகெட்டு போகக்கூடிய அந்த செய்திகளை வந்து குர்ஆன் சொல்லுது. இப்படி நிறைய இவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா நிறைய இவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு உறுதியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தாலும் இவங்க என்ன செய்வாங்க, அந்த இடங்கள்ல தடம் புரளக்கூடிய அந்த செய்திகளை வந்து நாம இவங்களுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். அதே போலதான் மூசா நபி இவ்வளவு கஷ்டப்பட்டு காப்பாத்தி கூட்டி வந்த பிறகு மூசா நபிட்ட இவங்க சொல்றாங்க, திருக்குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம், இது 2வது அத்தியாயம் 55 56 வசனங்கள்ல நீங்க பார்க்கலாம். இவங்க சொல்றாங்க நேரடியா என்ன செய்யறாங்க, அல்லாஹ் பார்க்கணும்ன்றாங்க. நேரடியா அல்லாஹ் பார்த்தா தான் என்ன செய்வோம், நாங்க வந்து நம்புவோம், அதுக்காட்டி நாம நம்பவே மாட்டோம்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்திகளை வந்து நான் ஏற்கனவே சொன்ன அந்த குர்ஆன் வசனத்துல பார்க்கலாம். அதே போல நாங்க முன்னைய தொடர்ல பார்த்திருந்தோம், ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊருக்கு போங்கன்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லி அந்த ஊருக்கு அனுப்பக்கூடிய நேரத்துல அவங்க யுத்தம் பண்ண மாட்டோம்னாங்க. நாங்க அங்க போக மாட்டோம் மூசாவே, நீங்களும் உங்களோட இறைவனும் போயிட்டு சண்டை பிடிங்கன்னாங்க. அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் அந்த ஊர்ல போயிட்டு தொடர்ந்து இந்த மண்ணு சல்வாவை சாப்பிடலான்னு இவங்க அதை போறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த மண்ணு சல்வான்னு சொல்லக்கூடிய இவங்களுக்கு வானத்திலிருந்து இறக்கப்பட்ட ஒரு உணவை வந்து அல்லாஹ் தாலா இறக்கினதா வந்து குர்ஆன்ல சொல்றதை நாம பாக்குறோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அந்த சாப்பாடை எங்களுக்கு சாப்பிட இயலாது, எங்களுக்கு வந்து கீரை வேணும், வெள்ளரி வேணும், பூண்டு வேணும், பருப்பு வேணும், வெங்காயம் வேணும்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்திகளை வந்து என்ன செய்யலாம், குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம். சொல்லி மூசா நபிகிட்ட கேட்டதாலதான் அந்த ஊருக்கு போக சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான். ஆனா அவங்களுக்கு அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு கூட போக இயலாது. நீங்க மூசா நீங்க சண்டை பிடிச்சி என்ன செய்யுங்க, எங்களுக்கு அந்த ஊருக்கு போறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தாங்கன்னு சொல்லி குர்ஆன்ல சொல்லக்கூடிய யூதர்கள் பத்தி குர்ஆன் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்னு சொன்னா இந்த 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 மாதிரியான செயல்கள் இவங்க வந்து இந்த இறை வசனங்களை மறுத்து நபிமார்களை கொலை செய்ததன் காரணமாக இறைவனின் கோபமும் சாபமும் உண்டாகுதுன்னு சொல்லி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சூரா பகரால 61வது வசனத்துல வந்த அந்த செய்திகளை சொல்றான். அதே போல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதிகமா கேள்வி கேட்கக்கூடியவங்களா இருந்தாங்க. மூசா நபிக்கு ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்களுடைய அந்த மக்களால, நபிகள் நாயகத்தினுடைய மக்களால ஒரு மன வருத்தமான ஒரு செய்தி நடக்குது ரசூல்லா. அப்படி நடக்கக்கூடிய நேரத்துல நபி சொல்றாங்க, மூசா நபிக்கு அல்லாஹ் தாலா அருள் புரியட்டும் என்று சொன்னா நான் பட்ட கஷ்டத்தை விடவும் அவங்க அவங்களுடைய கூட்டத்தால நிறைய மனவேதனைகள் அனுபவிச்சாங்க என்று சொல்லி சொல்லக்கூடிய அந்த செய்திகளை நாம பாக்குறோம். அந்த அளவுக்கு மூசா நபிக்கு நிறைய இவங்க என்ன செய்யறாங்க, தொல்லை கொடுத்திக்கிறாங்க. அதுல ஒரு சில விஷயங்களை நாம என்ன செஞ்சோம் இந்த தொடர்ல பார்த்தோம். இன்னும் சில விஷயங்களை நாம அடுத்த தொடர்ல பார்ப்போம்னு சொல்லி இந்த ரெண்டாவது உரையை நான் நிறைவு செய்கிறேன். பகுதி 3ல நாம இவங்க இன்னும் என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சாங்க, குர்ஆன் இவங்களை பத்தி என்ன சொல்லுதுன்ற அந்த செய்திகளை நாம பார்ப்போம் தொடர்.